PounFoods நேயர்களே, நீங்களும் பாருங்கள், பீட்ரூட் பாயாசம் நம்ம எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம் இன்னைக்கு. ஸோ உங்களது பொன்னான வேலை கருதி இப்போ சில ப்ராசஸ் எல்லாம் ரெடிமேடாக செய்து வச்சுருக்கிறோம். சிம்பிளாக சொல்கிறோம், இதை வந்து நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் பலன் பெறலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருசில் வச்சுருக்கேன் பற்ற வச்சு. இதில் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா பீட்ரூட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா சொரவி இல்லை அறுத்து எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. மிக்சியில் இப்போ சந்தோஷமாக இருக்கும்ல, ஆட்டாங்கல் அம்மிக்கல்லுன்ட்டே இருந்தால் அவன் இப்போ மிக்சிக்கு வந்தான்னு. ஸோ மிக்சியில் வந்து நல்லா போட்டு இந்த மாதிரி ஜூஸ் மாதிரி முதல்ல அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போது இது ஓரளவுக்கு பதமாக ஹீட் ஆனதுக்கப்புறம், கொதிக்கக்கூடாது, ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கூட சர்க்கரை சேர்த்தணும். என்ன சர்க்கரைனா மண்டை வெல்லம், சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்குங்க, மண்டை வெல்லத்தை சேர்த்தணும். அந்த மண்டை வெல்லம் சேர்த்துனதுக்கப்புறம் என்னென்ன இது கூட சேர்த்துறோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பாருங்கள். இப்போது இது அப்படியே ஹீட்டாக ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், மண்டை வெல்லம் இருக்கு இல்லைங்களா, சுகர் கேன் சுகர் உருண்டை உருண்டையாக வச்சுருப்பாங்களுங்க, அது நல்லா கரைய விடுவோம். இது கரைய கரையவே வழக்கம் போல் நம்ம இதோட சூடு குளிருங்கிறத எல்லாத்தையும் சரி செய்யறதுக்காக சுக்கு ட்ரை ஜிஞ்சர் பவுடர், ஓகேங்களா, சுக்கு போட்டிருக்கிறோம். அளவாக தான் சேர்த்துறோம், நிறையா சேர்த்த வேண்டாம், ஏன்னா நம்ம மற்றதுலையெல்லாம் சேர்த்திக்கிட்டு இருக்கிறோம். ஸோ சுக்கு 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 சுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சேற்ற வேண்டியது வழக்கம் போல் அருகம்பில் பொடி, ஓகேங்களா. அருகம்பில் பொடி நல்லாவே போடுங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கே போடுங்க. ஸோ சுக்கு அருகம்பில் பொடி இப்போ நம்ம போட்டாச்சு. இந்த சர்க்கரை நல்லா கரையுதாங்கிறத பார்த்துக்குங்க, ஓகேங்களா. உள்ளே எங்கேயும் கட்டி கட்டியாக இல்லாத மாதிரி பண்ணிட்டு சுக்கு அருகம்பில் பொடி. சுகரை கண்டு பயப்படுறவங்க சிறுகுறிஞ்சான் வல்லாரையும் கூட பயன்படுத்தலாம். உடல் கழிவை வெளியெடுத்தணும்னு நினைக்கிறவங்க வல்லாரையை பயன்படுத்துங்க. நினைவாற்றல் வேணுங்கிறவங்களும் வல்லாரையை பயன்படுத்துங்க, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி உள்ளவங்க முடக்கத்தான், சரிங்களா. ரொம்ப தாங்க முடியாத மூட்டு வலி உள்ளவங்க வாத நாராயணன், ஓகேங்களா. இதெல்லாம் மூலிகை பொடி, வீட்டில் இருக்க வேண்டிய மூலிகை பொடி பல முறை உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன்.
இப்போது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறோம். நெய் நெய் சரிங்களா? முந்திரி பருப்பு திராட்சையை வந்து நம்ம நெய்யில் வறுத்துருக்குறோம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இதில் ஊற்றுறோம், நெய் சுத்தமாக வர்றதுக்காக. சரிங்களா? ஸோ மறுபடியும் இதில் கொஞ்சம் ஊற்றி அதை பூரா எடுத்து விட்ருங்க. இந்த சூட்டுக்கு நெய் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வலிச்சு எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ சிம்பிளான வழி, கொதிச்சாச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ அற்புதமாக சிம்பிளாக பீட்ரூட் பாயாசம் ரெடி. வச்சு செய்யலாம், வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். சுகர் ஏற்றும், இன்னும் சூடு ஏற்றுங்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம இது கூட இன்க்ரீடியன்ஸை சேர்த்து இருக்கிறோம். So very very simple but very very useful, very very energetic ஒரு ஸ்வீட் ட்ரிங்க்ஸ், ஹாட் ட்ரிங்க்ஸ் எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க. நம்மளுடைய குரு வைத்திய உணவே மருந்து பீட்ரூட் பாயாசம் ரெடி. ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து போண்டா பஜ்ஜிகள், உருளைக்கிழங்கு போண்டா, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு சாரி வெங்காய பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜின்னு மொத்தம் நாலும் பெரிய லைவ். அதுக்காகத்தான் மற்றதெல்லாம் சிம்பிளாக முடிச்சிருக்கிறோம். நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை உருவாக்கி அது கூட நம்ம சொல்கிற மாதிரி நேச்சுரல் ஆல்கஹாலை உருவாக்கி செய்யறது. ஸோ கவனமாய் பாருங்கள், கவனமாய் கேளுங்கள், கவனமாய் புரிந்து கொள்ளுங்கள் எனதருமை குடும்ப உறவுகளை.